அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். வருகின்ற 2026 தேர்தலில் திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு டீம் வந்து பலமாக ரெடி ஆகிட்டுருக்கு. அவங்க வந்து திமுகவை தோக்கிறதுக்கான வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நம்ம இந்த வீடியோ முடியும் போது பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் போயிட்டுருக்கு. இந்த கூட்டத்தில் இந்த முறை சட்டமன்றத்தில் நடந்த இந்த விவாதங்கள் இருக்குதுல்ல, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் பேசணும். அதில் மெயினாக தமிழக வாழ்வுரிமை கட்சி அதனுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள், எம்எல்ஏ அவர்கள், பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏ அவர்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். அந்த கொஸ்டின்ஸுக்கான ஆன்சர் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும். அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஈரோடு பவானி அந்த குறிப்பிட்ட பகுதியில் வந்து காவேரியில் வந்து ஒரு தடுப்பானை வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு நீர்ப்பாசனத்தை வந்து கொடுக்கறதுக்கான கோரிக்கையை வைக்கிறாரு. அதுக்கு நீர்ப்பாசனம் மற்றும் கனிம வள அமைச்சர் துரைமுருகன், திமுகவுடைய பொதுச் செயலாளர், எடப்பாடியுடைய எம்எல்ஏ, அப்புறம் மினிஸ்டர் வேற. அதான் இது சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் கிட்ட அவர் எந்திரிச்சு ஒரு பதில் கொடுக்குறாருன்னா,
அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
அதை நீங்கள் கேட்காதீங்க, அதை அந்த எம்எல்ஏ கேட்கட்டும், அங்கே பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ கேட்கட்டும், அது சம்மந்தப்பட்ட அது தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ கேட்குறோம், நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாரு. இது ஒரு காரசார விவாதமாக மாறுது. அதுக்கு வந்து மாண்புமிகு ஸ்பீக்கர் அப்பாவு என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன்ல, திமுகவை அழிக்கிறதுக்கு ஒரு டீம் ஒன்று ரெடியாக இருக்குது தோக்கடிக்க வைக்கிறதுக்கு. அது யாருன்னா, திமுகவில் இருக்கிற இந்த துரைமுருகன் போன்ற அமைச்சர்கள் தான் அதுக்கு காரணம். அதாவது இவரை போன்ற மூத்த அமைச்சர்கள். அதாவது நிறைய பேர் வந்து இதை பற்றி, இந்த இன்சிடென்ட் பற்றி பேசும்போது அவருக்கு வந்து வயது மூப்பு அதிகமாகிடுச்சு, அவர் என்ன பேசுகிறதுன்னு தெரியாத பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாலுமே, வயது மூப்பு இருந்தால் ரிசைன் பண்ணிட்டு போகணும் உட்காந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்கார். துரைமுருகன் ஒரு நல்ல பேச்சாளர் தான். அவர் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப காமெடியாக பேசுவார், நகைச்சுவாக பேசுவார், எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த பேச்சு வந்து ஏற்புடையதல்ல. ஏன்னா இப்போது எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் இதை பற்றி கேட்கக்கூடாதா? அதாவது ஈரோடு மற்றும் பவானி போன்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்காக, அதாவது அங்கே போகிற காவிரி ஆற்று அதிகமாக போயிட்டுருக்கு, அங்கே ஒரு தடுப்பணை போட்டு இங்கே இருக்கிற மக்கள் பாசனத்துக்கு யூஸ் ஆகும், அதனால இங்கே ஒரு தடுப்பணை கட்டுங்கன்னு சொல்கிறது தப்பா ரைட்டா அப்படின்னு பார்த்தா அது வந்து தப்பே இல்லை. அதாவது பண்ருட்டியில் இருக்கிற எம்எல்ஏ இதை கேட்கலாமான்னா கேட்கலாம். ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏ மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர். அதை அவர் கேட்டு தான் ஆகணும். தமிழகத்தில் இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர் கண்டிப்பாக இதை கேட்கலாம், அதுக்கான ரைட்ஸ் அவர் இருக்குது. அதுக்கு என்ன மாதிரியான ஆன்சர் நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல தடுப்பணை கட்டுறதுக்கான சாத்தியக்கூறு இல்லை, அதுக்கு ஏதாவது காரணங்கள் சொல்லணும். இல்லை கட்டித்தரோம், கட்டுறதுக்கான வேலையை வந்து இதுக்கப்புறம் தொடங்குறோம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அதை கேட்குற ரைட்ஸ், அந்த உரிமை உனக்கு இல்லவே இல்லைன்னு சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம். இது போன்ற செயல்கள் தான், இது போன்ற நபர்கள் தான் திமுகவை 2026 தேர்தலில் தோற்கடிக்க நடக்கும் சதிகள். இப்பயே திமுகவுடைய தலைமை வந்து இது போன்ற பேச்சுகளையும் இது சீனியர்களுடைய பேச்சுகளை கண்டிப்பாக வந்து பிகினிங்லேருந்து இவராக இருக்கட்டும், சட்ட அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், அப்புறம் எல்லா RS பாரதியாக இருக்கட்டும், இவங்களுடைய பேச்சுகளை வந்து ஃபஸ்ட்டு பார்த்து சீனியருடைய பேச்சுகள் வந்து பழைய மாதிரி கிடையாது. அப்போ மாதிரி மேடையில் பேசிட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது. இப்போ பேசினா அது வைரலாகவும் அது பிரச்சனையாகவும் அதை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கப்படும். ஸோ அதனால் திமுக என்ன பண்ணணும்னா இது மாதிரி பேசுகிறவங்களுடைய வாயை கண்டிப்பாக அடக்க வேண்டும். இல்லையானா இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். வேல்முருகன் அவர்களை பற்றி நான் இப்போ பேச வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குது அப்படின்னா நிறைய இருக்குது. ஏன்னா வேல்முருகன் அவர்கள் வந்து வெறும் அந்த தொகுதி பண்ருட்டி தொகுதியை மட்டும் அவர் சார்ந்து மட்டும் இது வரைக்கும் அவர் வந்து சட்டமன்றத்தில் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு அப்படி கிடையாது. அவர் வந்து பொதுவான நிறைய சமூக பிரச்சனையை பற்றி பேசியிருக்காரு. எனக்கு எப்பவுமே வந்து சட்டமன்றத்தில் வந்து அதாவது எம்எல்ஏக்களை வந்து ஏடிஎம்கே எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ, ஏடிஎம்கே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க செய்கிற குறைகளை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் இருப்பாங்க. டிஎம்கே என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது செஞ்சதை வந்து பெருசாக பேசிட்டே இருப்பாங்க. இது டூ டைப்ஸ் ஆஃப் வந்து எம்எல்ஏஸ் இருப்பாங்க. ஆனால் இது போன்ற இந்த வேல்முருகன் போன்ற எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், பல இதர கட்சிகள் ஜெயிக்கிறதுல விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களுடைய பிரச்சனையை பேசுவாங்க. எப்பவுமே ஒரு கட்சியை சாராத ஒரு இதர எம்எல்ஏக்கள் கண்டிப்பாக மக்களுடைய பிரச்சனையை பேசுவாங்க. இப்போ வேல்முருகன் என்ன பெரிய பிரச்சனையை பேசிட்டார் அப்படின்னா நிறைய பெரிய பிரச்சனையை பேசியிருக்காரு. 2016 அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்போ திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை வந்து ஏற்றுறாரு. அதாவது மக்களுக்கு பாதகமான சட்டம் என்ன ஏற்றுறாருன்னா, அப்போ அந்த பிஜேபி அந்த ஸ்பாட்லேயே வந்து கையெழுத்து வாங்குறாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சட்டங்கள்லாம் கையெழுத்து நீட்டு அது மாதிரியான சட்டங்கள் இருக்கும்போது இந்த சட்டையும் சேர்த்து வாங்குறாங்க. என்ன சட்டம் வாங்கினா, அதாவது டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழர்கள் மட்டுமே அதை பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல, இந்தியாவில் இருக்கிற யார் வேணாலும் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணிடலாம், அதாவது அங்கே இருக்கிற வேலை வாய்ப்பை பெறலாம், தமிழகத்தில் இருக்கிற மாநில ஆட்சியில் இருக்கிற வேலைகளை இந்தியாவில் இருக்கிற யார் வேணாலும் அதை வந்து பெறலாம். அதுக்கு என்ன தகுதி வேணும்னா நீங்கள் வேலையை ஃபஸ்ட்டு வாங்கிருங்க, அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்குள்ள தமிழ் எழுதி பாஸ் பண்ணிடுங்க அப்படின்னும். அது மட்டும் கிடையாது, இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவுடைய வம்சாவழிகள் இருப்பாங்கல்ல, அதாவது நேபாள், பூட்டான், அப்புறம் வந்து பாகிஸ்தான், எத்தோப்பியா, இது போன்ற நாடுகள் இருக்கிற இந்திய வம்சாவளி கூட இந்த தேர்வில் வந்து கலந்துக்கலாம், அவங்க வந்து வெற்றி பெறலாம், வேலை வாய்ப்பை பெறலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை, அதாவது ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை வந்து அந்த 2016 அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த அந்த கேப்ல வந்து முதலமைச்சர் இருந்தார்ல, அந்த டைம்ல கையெழுத்து போட்டு போயிட்டார். ஸோ இது போன்ற சட்டங்களை எதிர்த்து முதல் முறையாக குரல் கொடுக்கிறார் இவர் தான். இது மாதிரி வந்து தமிழக மக்களுடைய வேலை வாய்ப்பு 100% தமிழர்களுக்கு மட்டுமே அதை அனுபவிக்க வேணும் அப்படின்னு வந்து இவர் வந்து எம்எல்ஏ ஆனதுலேருந்து குரல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பிடிஆர் மினிஸ்டராக இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, அந்த சட்டத்தில் வந்து ஒரு பில் பாஸ் பண்ணுறாரு. என்னன்னா தமிழில் வந்து 40% மார்க் இருந்தால் மட்டுமே இங்கே வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மக்களே புரிஞ்சுங்க, ஸ்டில் அந்த சட்டம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை. அந்த சட்டம் அப்படியே தான் இருக்குது. திமுக ஆட்சியும் வந்து 5 வருஷம் வந்துடுச்சு. அந்த சட்டத்தை பற்றி இது வரைக்கும் யாருமே ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பில் பாஸில் கூட சட்டத்தை ரத்து செய்யலை. ஸோ ஸ்டில் அந்த சட்டம் இருக்குது. ஸோ இது போன்ற பொதுநலமான பிரச்சனைகளை பற்றி, மக்களுடைய அக்கறை பிரச்சனைகளை பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் எம்எல்ஏ திரு வேல்முருகன் அவர்கள் இது போன்ற சமூக பிரச்சனையை பற்றி நிறைய பேசியிருக்காரு. அதே மாதிரி அந்த உள்நோக்கத்தில் தான் இந்த காவேரி பிரச்சனையை பற்றியும் பேசுகிறாரு. 4 பேர் இடி குடிச்சு செத்து போயிட்டாங்க. செத்து போனதுக்கு தமிழக அரசு வந்து 5 லட்சம் தான் வந்து நிவாரணம் கொடுக்குறாங்க, அதுக்கு 10 லட்சம் உயர்த்தி கொடுங்க அப்படின்னு பேசுகிறாரு. இது மாதிரியான பொதுப்படையான விஷயங்களை பேசின அவருக்கு நாங்கள் எப்பயுமே ஆதரவாக தான் இருப்போம். ஸோ திமுக என்ன பண்ணணும்னா இது மாதிரியான பொதுப்படியாக பேசுகிறவங்களுக்கு எப்பயுமே ஆதரவு கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து நாவடக்கி அவங்கள உட்கார வைக்கிறது உங்களோட திறமை கிடையாது. அதே மாதிரி எலெக்ஷன் வர டைமில் இது போன்ற அந்த மூத்த அமைச்சர்கள் பண்ணும் இந்த தவறுகளை நீங்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும், சுட்டிக்காட்டி தண்டிக்கப்படும். இது மேலும் மேலும் தொடர்மையானால் 2026 தேர்தல் உங்களுக்கான வெற்றியின் கேள்விக்குறியாய் மாறிவிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் எடுத்துக்கின்னு செயல்படணும். இது மட்டும் அல்ல, யார் அரசியல்வாதிகள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்று சமூக வலைதளத்தில் உங்களுக்கு வந்து ஒரு விவாதத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால் வந்து பேசும்போது கண்டிப்பாக அதை பார்த்து பேசணும். இல்லைனா அவர்கள்தான் உங்கள் வெற்றியை பறிப்பார்கள். ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வருகின்ற 2026 தேர்தல் வரைக்குமே இந்த மூத்த அமைச்சர்களாக இருக்கட்டும், மூத்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்த முன்னாடி இருக்கிற பண்ணையாதனத்தை தூக்கி பின்னாடி வச்சுட்டு வேலை பார்த்தா மட்டும்தான் மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள், இல்லைனா தோல்வியை பரிசளிப்பார்கள் அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு மாறுபட்ட கருத்தாக தெரியுமே ஆனால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கு விடை அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.